ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் வாங்குபவர்களுக்கு RBI ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவசர தேவைகளுக்காக நம்ம எப்பவுமே கடன் வாங்கும்போது தங்கம் தான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்குது. தங்கத்தை வச்சு தான் இப்போ வரைக்கும் நம்ம நகைக்கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நாளுக்கு நாள் தங்க நகைகளைப் போலவே வெள்ளியோட விலையும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இதனால் வெள்ளி நகைகளுக்கும் இனிமேல் அடமானம் வைத்து பணம் பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனையும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போது அதை பரிசீலனை செய்து அதை வெள்ளி நகைகளை வைத்து கடன் வாங்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் இனிமேல் வெள்ளியை வைத்தும் நீங்கள் நகைக்கடன் வாங்க முடியும். இதற்கு வெள்ளியோட மதிப்பில் 85% வரை உங்களுக்கு கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட வெள்ளி ஆபரணங்களோட மதிப்பு 1 லட்சம் இருந்தால் அதில் 85,000 ரூபாய் வரை கடன் வாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் திருப்பி செலுத்தும் போது மொத்தமாக செலுத்தினால், அசலுடன் சேர்த்து மொத்தமாக செலுத்தினால் மட்டுமே தான் கிடைக்கும். கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு விதியும் வெளியிட்டிருக்காங்க.
இது வாடிக்கையாளர்கள் குறிப்பிட்ட தேதியில் கடனை திருப்பி செலுத்தி அவர்களுக்கு பொருளை மீட்கும் ஒரு மிகப்பெரும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது.